நல்ல முன்னேற்றம்.
ஆமா சாமி.
ஆமா.
ம்.
அது ஒண்ணு நல்ல.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
ஆமா. அந்த ஆசீர்வாதம் இயற்கை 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 ஆசீர்வாதம் தான்.
இதான் இயற்கை.
அதான் இயற்கை. இப்பதான் இப்பதான் ப்ரொஃபஸர்கிட்ட பேசினேன்.
இயற்கை.
நம்ம மதுரை மீனாட்சி கல்லூரி இருக்கு இல்லையா? ம்.
ஆமா சாமி.
அவங்க கடுமையான சளி நோயாளி.
ம்.
இந்த போட்டோல கூட பார்த்து ஒல்லியா இருப்பாங்க.
ஓ!
ஒரு போட்டோ கூட கொடுத்தனே.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா.
அவங்க பேரு செல்வராணி, பிசிக்ஸ் ஹெச்ஓடி, பிசிக்ஸ் ஹெச்ஓடி. ம்.
சரி சாமி, சரி சாமி. ம், ம்.
அவங்களுக்கு கடுமையான சளி பிரச்சனை, உடம்பு இழைச்சி போச்சுங்க. என்னது புத்தகத்தை கையில் கொடுத்த படிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
இப்பதான் நான் சொல்லி முடிக்கிறக்குள்ள நீங்க சளி வெளியே, நீங்க சொல்லி முடிக்கிறக்குள்ள உங்க வீடியோ வந்திருக்கு.
ஓ! சரி.
பார்த்தா சளி அவ்வளவு வெளியே, அவ்வளவு சளி உள்ள இருக்கு.
ம், ம், ம்.
நீங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் சொன்னேன், என் பொண்ணு இப்பதாம்மா வந்திருக்கிறாங்க, என் பொண்ணு ஸ்டடி ஆகிறதுக்கு 5 வருஷத்துல இருந்து 10 வருஷம் ஆகும்.
ம்.
இப்பதான் ஒரு சும்மா பேருக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன். இப்பதான் ஒரு கல்லூரியில பேசியிருக்கேன். உங்க கல்லூரிக்கு இப்பதான் இந்த புத்தகம் வந்து 25 வருஷம் ஆச்சு. நீங்க இப்பதான் புத்தகத்தை பாக்குறீங்க.
ம்.
உங்க மதுரையில மட்டும் 10, 15, 20 பேத்துல இந்த புத்தகம் இருக்கு. யாரும் பணம் கட்டி படிப்பார் இல்லை.
ம்.
ஏன்னா மருத்துவம்ங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. உடம்புக்கு மருத்துவம் பார்க்கணும்னா நீங்க எப்படி ஒரு டாக்டர்கிட்ட போய் முறையா பாக்குறீங்களோ அந்த மாதிரி மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிற மாதிரி எங்கிட்ட படிக்கணும்னு நான் சொன்னேன்.
ம். ம், ம்.
நீங்களும் உங்க நோயை குணமாக்க முடியாது, எந்த டாக்டரும் குணமாக்க முடியாது.
ம்.
நீங்க மெடிக்கல் காலேஜில் பாடி பத்தி படிக்கிற மாதிரி இதுல மென்டல் பாடி படிக்கணும், பிசிக்கல் பாடி மட்டும் இல்லை. மென்டல் பாடி படிக்கணும், பிசிக்கல் பாடி படிக்கணும், ஸ்பிரிச்சுவல் பாடி படிக்கணும். இந்த 3 பாடியும் தெரிஞ்ச ஆள்கிட்ட பேசணும். ஒன்று எனக்கு அதை பற்றி கொஞ்சம் தெரியும், வெங்கடேசனுக்கு தெரியும், மற்ற யாருக்கும் தெரியாது. ஆகையினால புத்தகத்தை படிங்க, நீங்க ஃபீஸை கட்டிட்டு உள்ள வாங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வேணா ஒரு உங்க ஒரு மாசம் சேலரியோ அதை சொல்லிட்டேன்.
ம். சரிங்க சாமி.
மினிமம் ஒரு 50,000 ஃபீஸை கட்டிட்டு வாங்க, ஒரு மாசத்துல கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறேன்ட்டு நான்.
ம்.
ஒரு மாசத்துல ம்
கண்ட்ரோல் பண்ணி குடுத்துறேன்.
ஆமா, 50,000 கொடுங்க, நான் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துறேன், அதுக்கப்புறம் நீங்க செஞ்சுக்குங்கன்ட்டு நான். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மன மென்டல் செட் ஆகாது, அதுக்குள்ளே இறங்கி வர மாட்டாங்க.
ம்.
புரியுதா?
ம். ஆமாங்க சாமி. ம்.
ஏன்னா அவங்களுக்கு இந்த அருமை என்னன்னே தெரியாது. நம்ம வழியை போய் சொல்றோம் இல்லையா, அருமை என்னன்னே தெரியாது. அவங்க என்ன ஆவான்னு தெரியாது. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம சயின்ஸை பத்தி பேசினேன், படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
நம்ம அஞ்சு கண்டுபிடி பத்தி பேசிட்டேன்.
ம். சரி சாமி.
பேசிட்டு நான் வந்து செக் நீங்க ஒரு 5 ஒரு 10 ரூபா செலவுல அப்புறம் வந்து நீங்க வந்து ஒரு எம்எல் 1 கிராம் தண்ணியிலிருந்து நான் 0.9 வோல்ட் எப்படி வெளியே இருக்குன்னு பார்த்துருங்க. பார்த்துட்டு டிஃப்ரெண்ட் மெட்டல் வச்சீங்கன்னா 9 வோல்ட் வரும், 8 வோல்ட் வரும், 5 வோல்ட் வரும். இதுதான் பெரிய கண்டுபிடிப்பு. இதை வச்சு டெவலப் பண்ணலாம். இதே நோபல் பரிசு கொடுக்கலாம், இதுக்கே நோபல் பரிசு கொடுக்கலாம். அதாவது ஒரு எனர்ஜி ஸ்டாண்டர்டாக தான் இருக்கு, அவுட்புட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அப்போ எனர்ஜி is constant. இது ஒரு டெக்னிக். இது இதை வச்சு டெவலப் பண்ண இதுக்கே நோபல் பரிசு கொடுக்கலாம்.
ம்.
நமக்கு பேசிக் பிரின்சிபல் இதுதான். அதாவது தண்ணீர்ல ஒண்ணு இல்லைன்னு போடுறான் பாருங்க, தப்பு. தண்ணியில ஒண்ணு இல்லைன்னு சொல்றான் பாருங்க, தப்பு. தண்ணியில வந்து 3 இருக்கு. ஹைட்ராக்சைடு இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி இருக்கு.
இதுல தண்ணி தானாவே உடையுதுங்க, எந்த வகையான இன்புட் இல்லாம.
ம். ஓ! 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 தானே உடைஞ்சுட்டே இருக்குது. ம்.
ஆமாங்கிறேன்.
விண்வெளி ஃபோர்ஸ் வந்து விண்வெளி ஃபோர்ஸ் வந்து உடைஞ்சுட்டே இருக்குது.
ஆ
ஆ.
விண்வெளி ஃபோர்ஸ் உள்ள இறங்கி தானாவே உடையுதுங்க. இதுதான் யாருக்கு புரியல. தானாவே உடை. அதுக்கு தான் 1 கிராம் தண்ணி.
ம்.
1 கிராம் தண்ணி என்னங்க? 1 கிராம் தண்ணி ஒரு பைசா கூட கிடையாது. 1 கிராம் தண்ணி வச்சுக்கிட்டு நீங்க வேணா வச்சு பாருங்க. 1 கிராம் தண்ணி உள்ளங்க, அதாவது சின்ன ஒரு மூடி எடுத்துங்க, சாதாரண ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் மூடியில ஒரு ஏதோ ஒரு தண்ணி ஊத்திட்டு ஒரு செம்புக்கு ஒரு செம்புக்கு அந்த செம்பு கம்பி, அலுமினி கம்பி, புரியுதுங்களா?
ம்.
ஒயர் சின்னதா மெல்லிசு மாதிரி ஒயர், 2 ஒயர் வச்சுட்டு மல்டிமீட்டர் செக் பண்ணி பாருங்க, 0.7 வோல்ட் காட்டும். அதை வந்து 10 மூடி வச்சீங்கன்னா 7 வோல்ட் காட்டும்.
ம்.
100 மூடி வச்சீங்கன்னா 70 வோல்ட் காட்டும். 1000 மூடி வச்சீங்கன்னா 700 வோல்ட் காட்டும்.
ம்.
எங்க இருந்து வருகிறது இது? யார் டிசோசியேட் பண்றாங்க? யாரு தண்ணியை பிரிக்கிறாங்க? என்னய்யா அது தண்ணியே பிரியாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறீங்க?
ம். ம். ம்.
தண்ணீர் தானா பிரியாதுன்னு சொல்லி வச்சிருக்கிற முண்டங்களா எப்படிடா பிரியுதுன்னு கேட்கல. என்னது?
ஆ, எப்படி பிரியுது? தானா வந்து பிரியுதுல்ல.
ஆமா, தானா எப்படி பிரியுதுங்க?
ஆ.
எலக்ட்ரிசிட்டியாவே பிரியுது. பாருங்க, electricity free, hydrogen free, hydroxide free, மூணுமே ஃப்ரீ.
ஆ, ஆ.
வாட்டர் வந்து அந்த அந்த 1 கிராம் வாட்டர் வந்து 2 நாள் வரைக்கும், 2 நாள் அது 1 கிராம் வாட்டர்ல பல லட்சம் ட்ரில்லியன் ட்ரில்லியன் மாலிகுல் இருக்குது. பல ட்ரில்லியன் ட்ரில்லியன் மாலிகுல் இருக்குது. என்னது?
ட்ரில்லியன் ட்ரில்லியன் மாலிக்யூல் இருக்கு உள்ள. ம்.
அது அது எவாபரேட் ஆகிறதுக்கு 1 நாள் ஆகும், 2 நாள் ஆகும்.
ஓ! அது எவாபரேட் அது தோன்றி மறையறதுக்கு அ 2 நாள் ஆகும்.
ம்.
ம்.
நான் அது வந்து அதே வந்து ஒரு சின்ன கேப்சூல் மாதிரி போட்டு வச்சீங்கன்னா ஒரு வாரம் ஆகும். ஏன்னா இது சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட் இருக்கிற ஹீட்டில் எவாபரேட் ஆயிரும். புரியுதுங்களா?
ம், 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 ம்.
அது ஒரு டப்பா. இப்ப தண்ணியை கையில தண்ணியை ஊத்திட்டீங்கன்னா அரை மணி நேரத்துல எவாபரேட் ஆயிரும். அதே ஒரு பாத்திரத்துல ஒரு மூடி வச்சுட்டா அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி தான்.
ம்.
இப்ப அதை தான் அவங்க சொல்லியிருக்கேன். அதாவது 1 கிராம் தண்ணியில இருந்து 1 வோல்ட் எடுக்கிறது உலகத்துல இதுதான் அப்படின்ட்டு நான். உலகத்துல இதுதான் முறை, இதுதான் முறை. அது 1 கிராம் தண்ணிங்கிறீங்க, அது 1 வோல்ட் எப்படி இருந்து வருது? அவங்களுக்கு இப்பதான் ப்ரொஃபஸர் நேரடியாக பேசியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஸர் இறங்கி வரணும். இப்பதான் பேசியிருக்கேன். இப்பதான் அவங்களே கூப்பிட்டாங்க. நான் காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டே ஆ பா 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 காலையில அந்த புத்தகம் படிச்சிட்டு இருக்கிறாங்க.
மைண்ட்ல வரணும் உங்களுக்கு.
அந்த புத்தகத்தை பார்த்தோன்னே வீட்டுல பக்கத்துல அந்த யாரை கேட்டிருக்காங்க, நீங்க ஏற்கனவே ஒல்லியா இருக்கிறீங்க, இது எதுக்கு படிக்கிறீங்க? பாருங்க, ஒல்லியா இருக்கிறீங்க எதுக்கு படிக்கிறீங்கன்னு அந்த புத்தகத்தை வச்சு கேட்கறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த தீ சக்தி அங்க போய் நிக்குது பாருங்க.
ம்.
புத்தகத்தை படிக்க உண்மையை கண்டுபிடிக்குன்னு சொல்லணும். என்னது?
ம். என்ன ட்ரூத் எதுன்னு பார்க்கணும்.
அது சொல்லணுங்க.
ம்.
புத்தகத்தை பார்த்தோன்னே கமெண்ட் பண்ணக்கூடாது. என்ன சொல்றாங்கன்னு பாருங்கன்னு சொல்லணும். என்ன உண்மையை சொல்றாங்கன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு சொல்லணும். நான் எதுக்கு அந்த அம்மாட்ட போய் அஞ்சு சொல்லுங்க.
கெட்ட கொழுப்பு.
இப்ப நான் வந்து என் பொண்ணு முன்னாண்ட வந்து அஞ்சு ப்ராஜெக்ட் கொடுக்குறேன்.
ம்.
அது பிசிக்ஸ்ல ஒன்னு, கெமிஸ்ட்ரியில நாலு, அஞ்சு ப்ராஜெக்ட் படிச்சு பாருங்க. குறை இருந்தா சொல்லுங்க. இதை வச்சுதான் நோபல் பரிசுக்கு அனுப்ப போறோம். நம்ம கல்லூரியில சார்பில் அனுப்பிச்சா பேரு கிடைக்கும். அதுக்கப்புறம் இது நீங்க அனுப்புறனாலே அவன் கொடுக்க போறதில்ல. அங்க 1000 சயின்டிஸ்ட் பார்ப்பானுங்க. 1000 சயின்டிஸ்ட் பார்த்தா 1000 பேர் சரின்னு சொன்னா தான் நோபல் பரிசு வரும்.
அது ஓகே ஆகும்.
ஆமா, சும்மா சாதாரண விஷயம் இல்ல இதெல்லாம். வரும், வராம போ, 10 வருஷம் ஆகலாம், வராம கூட போகலாம், வராம கூட போகலாம்.
போலாம். ம்.
உறுதி சொல்ல முடியாது.
ம்.
அவன் பா வெள்ளைக்காரன், அவன் வெள்ளைக்காரன் கொண்டு என்ன முடிவு எடுக்கணும்னு யாருக்கும் தெரியாது. அவன் கொடுக்கறனால நம்ம அறிவாளி கிடையாதுங்க ஐயா. கண்டுபிடிப்பே இந்தியாவில யாருமே கிடையாது. இப்ப நான் தான் கண்டுபிடிப்பாளருங்கிறேன்.
ம், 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 ம்.
நேற்று கூட ஒரு இன்ஜினியர் சண்டை போட்ட, போனை வையன்ற நானே கூப்பிட்டேன். அவன் சும்மா முடியாது முடியாதுன்னு பேசிட்டு இருக்கானா. என்னடா நீ முடியாது முடியாதுன்னு பேசிட்டு இருக்க மாவன, போன வைடான்ற கோவம் வந்துருச்சு எனக்கு. எங்க நெருங்கிய நண்பன் அவன்.
<laughs> சரி. அ. ம்.
அப்புறம் கிராவிட்டி பத்தி பேசிட்டு இருந்தேன். இதே கிராவிட்டில இருந்து எலக்ட்ரிசிட்டி விட்டுட்டு அது தண்ணியில இருந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறேன்டா அப்படின்ட்டு நான். என்னது?
தண்ணியில இருந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
அது செலவு அதிகமாகுடா அப்படிங்கிறான்.
ம்.
அது அன்னைக்கு பண்ண என்னாச்சுங்கிறேன். அது செலவு அதிகமாகும்டா, அதனால நானே விட்டுட்டேன்டா, செலவே கம்மியா இருக்கிற கெமிஸ்ட்ரியில ரொம்ப சீப்புடா அப்படின்னு. அது அவனுக்கு புரியாதனால அது நான் பார்த்துட்டு இருந்தேங்கிறான். டேய், எலக்ட்ரிசிட்டி முக்கியம். அது கிராவிட்டில இருந்து வந்தா என்ன, தண்ணியில இருந்து வந்தா என்ன, எங்கிருந்து வந்தா என்னடா? அவனுக்கு அது புரிய மாட்டேங்குதுங்க ஐயா. என்ன பண்ணி தொலை. இதுக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் டிஸ்டிங்ஷன் மார்க் வாங்கி ஹை கிளாஸ்ல பாஸ் பண்ண அந்த முண்டத்துக்கே புரிய மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்றதுங்க? எங்க எலக்ட்ரிசிட்டி எதுல இருந்து வந்தாதான் என்ன? சூரியன்ல இருந்து வந்தா என்ன? அது ஃபேன், அந்த விண்டு இருந்து வந்தா என்ன? அப்புறம் வந்து அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்ல இருந்து வந்தா என்ன? ஹைட்ரோ பவர் இருக்குல்ல, ஹைட்ரோ பவர் அதுல இருந்து வந்தா என்ன? எதுல இருந்து வந்த என்ன? எலக்ட்ரிசிட்டி வருதான்னு கேட்கணும். என்னது?
எலக்ட்ரிசிட்டி வருதான்னு தான் கேட்கணும்.
அதை விட்டு ஃபேன்ல செஞ்சுட்டு இருந்த என்னாச்சு?
ம்.
தண்ணி என்ன ஃபேன்ல சுத்திட்டு இருந்த அதுல இருந்து வந்த அந்த கரண்ட் என்னாச்சுன்னு கேட்டா, கரண்ட் ஒண்ணுதான்டா, எதுல இருந்து வந்தா என்னடா அவனுக்கு புரிய மாட்டேங்குது. என்னது?
ம். புரியல அவருக்கு.
நான் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போறது அவனுக்கு தெரியல.
ம்.
அவன் வந்து அவனுக்கு செல்போன் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது, ஒரு சிஸ்டம் கிடையாது, ஒரு கம்ப்யூட்டர் கிடையாது, ஒரு தரமான செல்போனே அவனுக்கு கிடையாது. என்னது?
ம். அப்படியான கூட்டு நீங்க பேசியிருக்கீங்க.
ஆமா, அவங்க தரமான செல் வெறும் 100 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு கொண்டு போய் எந்த அவன் ஒரு சயின்டிஸ்ட், அவன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மார்க் வேலைக்கும் போக, அதாவது அவன் படிச்சு 35 வருஷமாச்சு, இன்னைக்கு வேலைக்கு போனது கிடையாது.
<laughs> ஐயோ! ஆ.
தமிழ்நாடு அளவுல சிறந்த பரிசு வாங்கியிருக்க, தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் மார்க் அவன். புரியுதுங்களா?
ம், ம்.
அப்ப நான் படிச்ச கல்லூரி, நான் படிச்ச பள்ளிக்கூடத்துல அவன் அந்த கல்லூரி, நான் படிச்ச நான் ஹையர் செகண்டரி ஸ்கூல்.
ம்.
இப்போ வந்து அது உயர்நிலை பள்ளி, இப்போ ஹையர் செகண்டரி பள்ளி. அப்புறம் அப்ப திட்டத்தை மாத்திட்டாங்களே, அப்புறம் +2 கொண்டு வந்துட்டாங்களே. அது வரைக்கும் அந்த ஆறாவது வகுப்பு 6, 7, 8, 9, 10, 11, 12 வரைக்கும் அவன் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவன் தான் ஃபர்ஸ்ட் மார்க், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அவன் தான். ஆனா அவன்கிட்ட என்னடா வரும். அதுக்கப்புறம் அவன் என்ஜினியர் ஆனான். தமிழ்நாடு இன்ஜினியர் காலேஜில் கோயம்புத்தூர்ல கணியூர்ல பெரிய கல்லூரி, தமிழ்நாடு இன்ஜினியரிங் கல்லூரி, ஸ்டேட் கவர்மெண்ட் கல்லூரி தான். சிஐடியில் இடம் கிடைக்கல எடுத்துருது. பிஹெச்டியில் இடமே கிடைக்காது. பிஹெச்டி சிஐடியில் இடமே கிடைக்காது, சாதாரண விஷயம் இல்லை. சிஐடிங்கிறது பெரிய டாப். அந்த காலத்தை பற்றி பார்த்தீங்கன்னா சிக்கனா கோயம்புத்தூர்ல வந்து சிஐடி கல்லூரி தான் பெரிய கல்லூரி. சிஐடியில் கிடைச்சிட்டாவே பெரிய வேலை. கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிறது பிரைவேட் கம்பெனி தான். பிரைவேட்.
ஆமா, ஆமா.
ஆமா.
சிஐடில கிடைக்கிறதே பெரிய விஷயம். ம்.
ஆமா. அதுல எல்லாம் என்னுடைய அதுல வந்து ஆமா, அதுல எல்லாம் இடமே கிடைக்காது.
கிடைக்காது.
அதுல வந்து என்கிட்ட பயிற்சி பெற்ற வந்து சின்னசாமி, சின்ன சிவில் இன்ஜினியர், ஹைவேஸ் இன்ஜினியர், அவர் கூட ஃபோன் நம்பர் தரேன், நீ கூட அவர்கிட்ட பேசலாம். அவரும் கடுமையான சக்கரை நோயாளி தான். சரியா? சரி, அதே இருக்குது. இவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன்.
ம்.
நான் சொல்லி புரிய இப்ப மீண்டும் போன விட கோபத்துல அப்புறம் கடைசியில ஐயா, அப்புறம் அவன் ஏதோ பேசி கடைசியில இந்த மாதிரி உணவில்லாமல் வாழும் கலைங்கிற ஒரு சயின்ஸ் வந்து பழைய தஞ்சை சரபோஜி மகால்ல இருக்குதுன்னு சொன்னான். டே, எது சொன்ன? எனக்கு வந்து டேட்டா அனுப்புடா அப்படின்னு.
ம்.
இன்ஃபர்மேஷன் டேட்டா அனுப்பு. நான் ஒரு சயின்டிஸ்டா, நான் இன்வென்டர். எங்கிட்ட வந்து இந்த வாயில பேசுறது, அந்த சாமியார் சொன்னாரு, எங்க நண்பர் சொன்னாரு, இதெல்லாம் சொல்லாத, டாட்டா அனுப்பு, ரெக்கார்டு அனுப்புன்னு வாய் மூடிட்டான்.
ம், ம்.
சும்மா உணவில்லாமல் வாழும் கலை எந்த நாட்டுல இருக்குன்னு கேட்டேன். அது அந்த காலத்துல சித்தர் சொல்லி மூடிட்டுறா அப்படின்ற நான்.
ம்.
அதுக்கான ரெக்கார்டு கொடு, அதுக்கான எவிடன்ஸ் கொடு, ப்ரூஃப் பண்ணு, 100 பேர்த்து குணமாக்கி காட்டு, 100 ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடு. சும்மா இல்ல, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் கொடு, எல்லாம் கொடு.
ம்.
சும்மா சரபோஜி மகால் இருக்குது, சரஸ்வதி மகால் இருக்குது, தஞ்சை பல்கலைக்கழகத்துக்கு போடா வெண்ணே அப்படின்ட்டு நான்.
ம்.
இப்ப 25 வருஷம் நான் உளறிட்டு இருக்கேன், உனக்கு பைத்தியமான்னு கேட்டேன். நான் 25 வருஷம் உளறிட்டு இருக்கிறேனே, எத்தனை பேர்த்த நான் குணமாக்கிருக்கு தெரியுமா உனக்கு? இது என்னுடைய கலாச்சாரம் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது, விஞ்ஞானி ஐஐடி விஞ்ஞானிக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. பேச வாய் மூடுறான்ட்டு நான் கோவம் வந்துருச்சு எனக்கு. ஒன்னும் தெரியாம எங்கேயாவது எவனாச்சும் சொன்னா எனக்கு டாட்டா வேணுங்க, டாட்டா வேணும், இன்ஃபர்மேஷன் வேணும், அப்புறம் வந்து ரெக்கார்ட்ஸ் வேணும், ப்ரூஃப் வேணும்.
சரி. ம்.
என்னது?
ப்ரூஃப் வேணும்.
100 சாம்பிள் எடுக்கணும்.
செய்முறை எவிடன்ஸ் மெத்தடாலஜி வேணும். ம், ம்.
ஆமா, 100 சாம்பிள் நான் சொன்னேன். 100 சாம்பிள் எடுத்தா 100 சாம்பிள் எடுத்தா 100 வெற்றி வரணும்.
ஆமா.
அதுதான்டா சயின்ஸ் நான் சொன்னேன். 100 சாம்பிள் எடுத்தா 100 கரெக்டா வரணும். 100 சாம்பிள் எடுத்தா
100 கரெக்ட்டா இருக்கணும்.
அப்படின்னா அந்த சித்தர் யாருக்கு சொல்லி கொடுத்தாங்க அது தெரியாது.
அப்பதான் அக்செப்ட். ம்.
அந்த யாரு கண்ட்ரோல் பண்றாங்க அது தெரியாது. யார் யாருக்கு பயிற்சி கொடுத்தா அது தெரியாது.
ம்.
அதுக்கு சூத்திரம் என்ன அது தெரியாது. அப்புறம் எதுவும் தெரியாம எங்கிட்ட பேசுனேன்னு கேட்டேன். இல்ல அங்க போனா நீ படிக்க, அங்க போனா நீ படிக்கலான்னு சொல்ற என்ன முட்டாள்தனம்?
ம். அவர்
அங்க எதுக்கடா நான் எதுக்கடா போகணும்னு நான் கேட்டேன்.
ம், ம்.
என்னை போய் அங்க படிக்கிறதாம, நான் போய் தேடுறதாம, ஏதாவது அறிவு இருக்கான்னு பாருங்க.
சும்மா சாக்கு போக்கு சொல்றாளுங்க.
ஆ, ஆ.
எந்த ஆதாரமும் இல்லாம நுனிப்புல் மேயறாளுங்க. நுனிப்புல் மேயறாளுங்க.
அதேதான் நுனிப்புல மேய்ஞ்சுக்கிட்டு அங்க இருக்கு.
ம்.
உணவில்லாமல் வாழும் கிளி எங்கடா இருக்குது? இந்த புத்தகம் வந்து இப்பதான்டா வந்து 25 வருஷம் ஆச்சு, இதுக்கு முன்னாடி எங்கேயுமே கிடையாதுன்னு சொன்னா அங்க இருக்குது இங்க இருக்குது. நான் போடா வேண்டேன்ட்டு நான் என்னடா இருக்கு, யார்கிட்டடா பேசுறேன்னு நான் ஒரு யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுட்டு பேசுறியான்னு கேட்டேன். அப்புறம் ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருந்தா.
ஆதாரம் இல்லாம ஒரு அது ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விவரம் பண்றாங்கனாலே, அவங்க வந்து கற்பனை உலகத்துல வாழ்றவங்க.
ஆ,
கற்பனையை வந்து நியாயப்படுத்த நினைக்கிறவங்க. ம்.
ஆ, நான் அப்படி இல்லடா அப்படின்னு.
உண்மைய பேசுறவங்க கிடையாது.
ஆ, அதுதான்
உங்ககிட்ட வந்து மௌனமா இருந்தேன். உங்ககிட்ட மௌனமா இருந்தோம்னா, இறைவன் நமக்கு குடுக்குற எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அதுதான்.
கொஞ்சம் கவனிச்சிரணும். ஓ! ரைட்டு விட்டுறணும். ஆ.
இதை இப்ப நீங்கெல்லாம் சொல்றதுனாலதான் எனக்கு அந்த தைரியம் வருது. என்னடா கருமை, இதை பாத்துங்க, இது எவ்வளவு கஷ்டம் ஒரு ஆளை. ஏங்க இப்ப இவ்வளவு சளி வந்திருக்கு, அது பிரவுன் கலர்ல வருது பாருங்க, அவ்வளவு கலர் வந்திருக்கு பாருங்க, பிரவுன் கலர்ல வருது.
ம்.
பார்த்தேன் உங்களை அந்த இதுல பேசின்ல பார்த்தேன், அவ்வளவு சளி வருது, இன்னும் சளி வரும். அப்புறம் பேசி அடிச்சிருக்கேன். ஏதாவது கிறுகிறுப்பு மயக்கமா இருந்துச்சுன்னா உடனே நாலஞ்சு பேரிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழத்துல நினைச்சு ஊற போட்டு சாப்பிடணும்.
ம். ம்.
அப்புறம் சாப்பிடுங்க. மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுறேன்.
சரிங்க சார்.
மறுபடியும் இரவு 10, இரவு 8 மணிக்கு பேசலாம். நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி சார். நன்றி.